வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம அபிராமி அந்தாதியோட தொடர் பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆடி மாதம் நம்ம ஏற்கனவே நூறு பாட்டுக்கும் உண்டான விளக்கம், பாடல், பலன்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் வந்து சரி, இப்போ நிறைய மக்கள் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் எங்களால் நூறு பாடல்களும் பாட முடியாது, அதனால் எங்களுக்கு பிரச்சனைகளை சொல்லி நாங்கள் ஒவ்வொன்றா தேடி தேடி பார்க்க வேண்டியதாக இருக்குது, அதனால் ஒரு பிரச்சனைகளை சொல்லி அதில் உண்டான பதிகங்களை மட்டும் நீங்கள் தனியாக குரூப் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னாங்க. அப்படி தான் நம்ம ரெண்டு பதிவு பார்த்துருக்கோம். இது மூணாவது பதி பகுதி. இதில் என்னன்னா, நம்ம மனசில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்ல முதல்ல பக்தி பெருகணும், அதுக்கப்புறம் நல்ல எண்ணங்கள் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ நல்ல எண்ணங்கள் வரத்துக்கு மொத்தம் எட்டு பாடல்கள் அபிராமி பட்டர் அருளியிருக்காரு. அதில் இந்த பகுதி மூன்றில் ஒன்றில் நான்கு பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த நான்கு பாடல்கள், ஏன்னா மொத்தம் எட்டு பாடல்களும் ஒரே பிரிவாக கொடுக்க முடியாது, கொடுத்தா கஷ்டமாக இருக்கும். அதனால நாலு நாள் மொத்தம் எட்டு பாடல்கள்ன்றதுனால நாலு பாடல்கள் பகுதி மூணு ஒன்றுலையும், அடுத்த நாலு பாடல் வந்து பகுதி மூணு ப்ராக்கெட்டில் ரெண்டுன்னு போட்டிருப்பேன். உங்களுக்கு டிஸ்பிளேல எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் பகுதி நம்பர்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணியிருப்பேன். டிஸ்கிரிப் எல்லாமே ஒன்றா இருக்கும், அதனால் அப்படி பார்க்க வேண்டாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா பகுதி பாருங்கள். இப்போ நான் பாடல் எண் நாற்பத்தி மூணு, பரிபூர சீரடி பாசாங்குசை. ஸோ இது வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இது, தீய எண்ணங்கள்னாலும் அது போக்கணும்னா நம்ம மனசில் நல்ல எண்ணம் வரும். அதனால் அந்த குரூப் பண்ணியிருக்கேன். பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூர மேனியல் தீமை நெஞ்சில் குறிபர வஞ்சரை அஞ்ச குனிப்பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. இந்த பாடல்ல எப்படி அவர் அம்பால வந்து வர்ணிக்கிறார்னா, பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி. பரிபுரம்னா காலில் அணிந்திருக்கக்கூடிய ஒரு வகையான ஆபரணம். இப்போ நமக்கு தெரிஞ்சது கொலுசு. அப்புறம் சில பேர் தண்டை போடுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு கம்பல்சரி தண்டை போடுவோம். பெரியவங்க ஒரு சில பெண்கள் தான் போடுறாங்க. அப்புறம் சிலம்புன்னு ஒரு ஆபரணம். அந்த மாதிரி பரிபுர என்ற என்னது அணிகலன்களை அணிந்திருக்கும் அந்த சீரடி பொற்பாதம். மற்றும் அவள் என்ன வச்சிருக்காளாம், பாசாங்குசம். அம்பாள் கையில பார்த்தீங்கன்னா ஒரு கையில பாசம், இன்னொரு கையில அங்குசம், ஒரு கையில மலர்கணைகள் வச்சிருப்பான். அப்புறம் பஞ்சபாணினா ஐந்து வகையான ஆயுதங்களை வைத்திருப்பவள் யார்? இன்சொல் திரிபுர சுந்தரி. திரிபுரர்களை எரித்தது சிவபெருமான். அவள் சிவபெருமானோட சுந்தரி திரிபுர சுந்தரி. அவள் எந்த நிறத்தை கொண்டிருப்பாள்? செந்தூர மேனியவள்.
அதாவது செக்க சேவையில் இருப்பா. தீமை நெஞ்சில் பரி புரிப்பர வஞ்சரை. சிவபெருமான் என்ன பண்ணாரு? திரிபுரர்களை எரித்தார். அது நமக்கு தெரிஞ்ச வரலாறு. அப்படி எரிப்பதற்காக அவர் என்ன பண்ணார்? மேருமலையை வில்லாக குனிய செய்து வச்சிருப்பார். அதுதான் வஞ்சரை. அவங்களை அழிக்கிறதுக்கு அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. அப்படி எரித்த அந்த சிவபெருமானின் உடலில் சரிபாகத்தை வாங்கியவள் யார்? நம் அன்னை அவள். கரெக்டு தான். அந்த காலத்துல சரிக்கு சமமா அம்பாள் வந்து வாங்கிட்டாங்க. அதை பத்தி தான் அவள் அழகா சொல்றார். அப்போ திரிபுரர்களை எரித்தது யாரு? சிவபெருமான். அவர்கள் என்ன எண்ணங்களை கொண்டிருப்பாங்க? கெட்ட எண்ணங்களை கொண்டிருப்பார்கள். அந்த இந்த பதிகத்தை பாடும்போது நம்ம மனதில் இருக்கும் உடலில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் வெளியே போய்விடும். அதுதான் இந்த பாடலோட தாத்பரியம், பலன். எல்லா பாடலோடுமே அதுதான். பாடல் நாற்பத்தி ஆறு நம்மளை தீய வழியில செல்லாம தடுத்து நல்வழியில் நம்மளை நடத்தும். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புதுநஞ்சை உண்டு கருக்கும் திருமுடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வெறுக்கும் தகைமை, நான் உன்னை வந்து வெறுக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சிட்டாலும் தம் அடியார் மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. நான் உன் அடியார் தானே, நான் தப்பே செஞ்சாலும் நீ என்னை வெறுக்கலாமா? அப்படியே வெறுத்தாலும் அது ஒரு தாய்க்கு அழகா, அது உனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா அது வெறுக்க மாட்ட, அப்படி வெறுத்தால் அது புதியது. இது எப்ப அதுக்கப்புறம் பாருங்க, சிவபெருமானை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. நீ யாரு? புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமுடற்றான். சிவபெருமான் நஞ்ச உண்டு அந்த நம்ம அந்த இதுலயே நிப்பாட்டினாங்க அம்பாள் போய். அப்படி இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகமையில் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. நான் அப்படி ஏதாவது செஞ்சிட்டாலும் நீ என்ன பண்ணாத, நான் அதுக்கு என்ன பண்ணுவேன், உன்னை வாழ்த்திய என் காலம் செல்லும். இப்ப என்ன ஆகுது? இது அபிராமி பட்டர் என்ன சொல்றாரு? நான் ஏதாவது தீய வழியில சென்றுட்டாலும் நீ என்னை தடுத்து ஆட்கொண்டு என்னை நல்ல வழியில் திருப்புவது மட்டுமே உன்னுடைய வேலை. அது உனக்கு புதிதல்ல, அது உன் அடியாருக்கு நீ செய்யும் நற்தொண்டு. அதனால் நீ யாரு? சிவபெருமானோட நெஞ்சில வந்து அந்த விஷத்தை தடுத்து நிறுத்திய பொன், பொன்மகள். அப்படி இருக்கிற நீ மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. யான் தான் உன்னை போற்றுவேன், உன் பாதத்துல சரணடைஞ்சிட்ட, அவ்வளவுதான். இது பாருங்க, இதுல எப்படின்னா இதுவும் நல்ல எண்ணம் தான். ஆனா எங்க நம் பக்தியிலும் மனதிலும் தோன்றும் அந்த பொய்யான எண்ணத்தை தள்ளிட்டு நல்ல எண்ணங்களை தரும். பாடல் ஐம்பத்தி மூன்று.
சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் தவம் இல்லையே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும், அதாவது ஆத்தாள் கொடியிடை படைத்தவள். சின்னஞ்சிறிய மருங்குன்னா அதுதான் கொடியிடை படைத்த அந்த அம்பாள் வந்து என்ன ஆடை நெய்ந்திருக்கிறாள், ஆடை போட்டிருக்கிறாள்னா சிவந்த செய்யன சிவந்த பட்டு ஆடை உடுத்திருக்கிறாள். பெண்ணம்பெரிய முளை, ஏற்கனவே பல பாடல்களை பார்த்திருக்கோம். முளைன்றது ஆத்தாளுடைய தனபாரங்கள். அந்த தனபாரங்கள் என்ன இருக்கின்றது? ஞானம், அறிவு வழிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது அடியார்களுடைய நாம் அதை பெற வேண்டும் என்றற்காக தனபாரங்களை சுமந்து கொண்டும் முத்தாரமும் முத்துக்களை அணிந்தும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும். பிச்சி பூனா வேற ஒண்ணும் இல்லை, ஜாதி மல்லி தான். ஜாதி மல்லி தான் ஆத்தாளுக்கு, அதாவது வாசனையுள்ள மலர்கள் தான் பெரும்பாலும் கடவுளுக்கு பிடிக்கும். அதுவும் ஜாதி மல்லி ஆத்தாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதை எங்க சூடியிருக்காளாம்? கண்ணங்கரிய குழல்ல. அப்புறம் கண் மூன்றும் கருத்தில் வைத்து, முக்கனுடையவர் சிவபெருமான். அப்ப அம்பாளுக்கும் முக்கன் தானே. வைத்து தன்னந்தனி இருப்பு ஆர் இருப்பார்க்கு இது போலும் தவம் இல்லையே. இப்படி உன்னை நான் வாழ்த்துற எனக்கு இதை விட தவம் ஏதாவது இருக்கா? தன்னந்தனியா யாராவது இருந்தாலும் என்னைய மாதிரி நீ எனக்கு அருள் பண்ணின மாதிரி பண்ணிருப்பியா? அப்படி சொல்றாரு. பாடல் அறுபது. இந்த பாடல் வந்து மெய்யுணர்வு. மெய்யினா உண்மையான உணர்வு. அதாவது நம்ம கடவுள்கிட்ட சரணாகதி அடையும் போது நம்முடைய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் துறந்து சரணாகதி அடைந்த நிலைமையை நம்ம அடையணும் இல்லையா? அதுக்கு பாலினும் சொல் இனியாய் பனிமா மலர்பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடைநாய் தலையே. இவர் எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. இவரை நாயின்னு சொல்லிட்டு ரொம்ப அடக்கத்தோட சொல்லியிருக்காரு. ஆனா அம்பாளை எப்படி வர்ணிக்கிறாரு? பாலை விட சொல் பா இனியது பால், அந்த பாலை விட உன்னுடைய சொல் இனியது. பனிமா மலர் பாதம். எல்லாரும் யார் வந்து அவங்கள அம்பாளோட மலர் பாதத்தை தான் நினைச்சு வேண்டுறாங்க. யாரு? நம்ம இல்ல, மாலினும் பெருமாள் தேவர்கள் வணங்க நின்றோன். தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் எல்லாரும் ஆத்தாளோட அந்த திருவடி பாதத்தை தான் கேட்கிறாங்க. அவரு மட்டும் இல்ல, கொன்றைய பூக்க வச்சிருக்கிறது யாரு? சிவபெருமானும். அது மட்டும் இல்ல, கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம். அம்பாளை பிரதிஷ்டை பண்ணது ஒரு பீடத்து மேலதான் பண்ணியிருப்பாங்க. அந்த பீடம் என்ன ஓதுமா? வேதங்கள் தான் ஓடும். ஒரு நாளிலும் இவங்களுக்கெல்லாம் இருக்காத கொடுக்காத அந்த வரத்தை சால நன்றோ அடியேன் முறைநாய் தலையே. இவங்கெல்லாம் இப்படி தவம் பண்ணி உன்னுடைய திருவடி பாதத்தை சேர்ந்த அவங்கள விட நீ எனக்கு இப்படி ஒரு உன்னுடைய திருவடி பாதத்தை என் மேல செலுத்தியிருக்கிய, அந்த அளவுக்கான அவங்கள விட ரொம்ப நல்லவன். நான் ஒரு சாதாரண நாய் தலையை நாயை விடவும் ஒரு சாதாரண பிறவி, உன்னை வணங்க கியூல நிக்கிறாங்க எல்லாரும், ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுக்காததை நீ எனக்கு கொடுத்துருக்கிறியே, இதை விட எனக்கு என்ன பாக்கியம் வேணும்னு எவ்வளவு அழகா அபிராமி பட்டர் சொல்றாரு பாத்தீங்களா? ஸோ இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்ப இந்த பகுதியில வந்து நமக்கு நல்ல எண்ணத்தை தரணும், அந்த எண்ணத்தை தரக்கூடிய பதிகங்கள் பார்த்துருக்கோம். மொத்தம் எட்டு பாடல்கள். இந்த பகுதி மூன்று ஒண்ணுல நாலு பாடல்கள் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து பகுதி மூணு ரெண்டுன்னு போட்டிருப்பேன். அதுல பேலன்ஸ் நாலு பாடல்கள் இருக்கும். எட்டு பா ஏன்னா டிஸ்பிளேல ஸ்க்ரீனில் வந்து எடுத்த உடனே தம்ப்நெயில் இப்படி தான் வரும். உள்ளே ஓப்பன் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஏற்கனவே ஒவ்வொரு பாடலும் இதுக்கு முன்னாடி போட்ட பாடலும் சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இதில் இந்த பாடலில் இதுக்கு முன்னாடி இருக்கிறத அட்டாச் பண்ணால் அதை ஓப்பன் பண்ணினா அதுக்குள்ளே அதுக்கு முந்தான பகுதி ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணால் பகுதி ரெண்டு வரும். அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நான் அட்டாச் பண்ணிக்கிட்டே வரேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி பகுதி ஒன்றுலையுமே கூட நான் இது வரைக்கும் போட்டது எல்லாமே அட்டாச் பண்ணிட்டு வரேன். ஏன்னா நிறைய பேர் பகுதி ஒன்று பார்த்துருப்பீங்க, அதுலேயே பகுதி ரெண்டு போட்டு வரேன், அப்படியே பகுதி மூணு போட்டுட்டும் வரேன். அப்போ அந்த ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா பகுதியுமே வரும். அதில் உங்களுக்கு இந்த இந்த மாதிரி இதில் இருக்கும் பாருங்கள், இந்த எல்லோ கலர் ஸ்க்ரீனும் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன இதுன்னு இருக்கும். ஸோ ஏன்னா வெளியில் என்ட்ரன்ஸில் அப்படி இருக்கும், டிஸ்கிரிப்ஷன் த கரெக்டாக தெளிவாக டைப் பண்ணியிருப்பேன். ஏன்னா மக்கள் நிறைய பேர் இப்படி கேட்டதுனால நான் இந்த மாதிரி குரூப் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த பாடல்கள் வேணும், என்ன கெட்ட எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல்கள் போகணும், நேர்மறை எண்ணங்கள் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எட்டு பாடல்களை தினந்தோறும் பாராயணம் பண்ணலாம். அது வந்துட்டாலே போதுமேங்க, ஆத்தா நமக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுத்துருவா. அதனால தான் நான் ஆர்டராக ப பண்ணிகிட்டே வரேன். ஃபஸ்ட் எத்தனோ ஒரு முதல் ரெண்டு பாடல் கொடுத்த காப்பு பாடல், அப்புறம் நமக்கு வந்து பக்தி பெருகணும் ஃபஸ்ட்டு நம்ம எண்ணத்தில், அதுக்கப்புறம் நாம் நினச்சது நினச்சபடி நடக்கணும், அதுதான் ரெண்டாவது பகுதி போட்டேன். இப்போ மூணாவது பகுதி அடுத்து என்ன, நல்ல எண்ணங்கள் நம்ம மனதில் வளரணும். என்ன மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே சொல்கிறேங்க, இப்போ இப்போ திருப்பி ஆரம்பிச்சதுன்னா முதல் பகுதி நல்லாவே போய்கிட்டு இருக்கு, ரெண்டாவது பகுதி நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஸோ எனக்கு வந்து உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். நல்லாவே பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நான் திரும்பி நூறு பாடல்கள் இந்த மாதிரி குரூப் பண்ணி உங்களுக்கு போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.